எங்கள் வீட்டில் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த தக்காளி குருமா செஞ்சுடுவோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதோட சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டான்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு ஒரு ஜாரில் அரை மூடி தேங்காவை சேர்த்து கூடவே அஞ்சு முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் மூணு பழுத்த தக்காளியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் மூணு கரண்டி எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக சீரகம், பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சிலை சேர்த்து தாளிச்சிட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து கூடவே ரெண்டு கப் தண்ணியும் தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து மூடி போட்டு மூணு விசில் விட்டுடலாம். இப்போ கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா டேஸ்டியான தக்காளி குருமா ரெடி.
தா.